ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா, நேற்று வந்து இடுக்கி மாவட்டத்தில் வந்து ஒரு ச சம்பவத்தை தான் பார்க்க போகிறோம். அங்கே இடுக்கி மாவட்டத்தில் என்ன ஆச்சு அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா, இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஸ்கையில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய அங்கே வந்து சாப்பிட்லாம்னு சொல்லிட்டு ஒரு நூற்றி இருபது அடி உயரத்தில் வந்து பார்த்திங்கன்னா வச்சுருப்பாங்க. அங்கே வந்து நம்ம வந்து சாப்பிடணும். அது வந்து பார்த்தீங்கன்னா எட்டு பேர் சாப்பிட வந்து போயிருக்காங்க. அது வந்து இப்போ நல்லா சுற்றுலாத்துறை அப்படியே எல்லா இடத்துலையுமே வந்து அதை மாதிரி வந்து நிறைய இடத்துல வந்து வச்சுருக்காங்க. உயரம் வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து சாப்பிட்டுட்டு அங்கே வந்து சாப்பிட்டுட்டு அப்படியே கீழே இறக்குற மாதிரி இருந்து மேலே வந்து கொண்டு போய் அங்கே சாப்பிட்டுட்டு திருப்பி கீழே இறக்குவாங்க. அந்த மாதிரி தான் வந்து இருக்கும் ஸ்கை ஃபுட்டு சொல்லிட்டு. இப்போ அதே மாதிரி தான் வந்து ஒரு எட்டு பேர் போயிருக்காங்க. அது ரெண்டு குழந்தைகளும் போயிருக்காங்க. என்ன ஆச்சுன்னா திரும்ப வந்து வர முடியல. அது வந்து பார்த்தா ரிப்பேராக போயிடுச்சு. அதனால என்ன செய்யணுமே தெரியல. ஐயோ இப்போ திரும்ப கீழே இறங்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு பதப்ப வச்சுறாங்க. ஒன்றும் க கவலைப்படாதீங்க, கயிறு கட்டி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ரெண்டு மூணு மணி நேரம் எல்லாரும் மேலேயே தான் உட்காந்துருந்துருக்காங்க. அதுக்கப்புறம் தீயணைப்பு துறையெல்லாம் வந்து வரவழைச்சி அதுக்கப்புறம் அங்கேருந்து கயிறு கட்டி ஒவ்வொருத்தராக வந்து வந்துரு பத்த பத்திரமா வந்து வந்துட்டாங்க. நூற்றி இருபது அடி உயரத்தில் வந்து இருந்திருக்காங்க அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து திட்டுறாங்க. பொதுவாக அந்த குழந்தையில வச்சுட்டு இப்படி ஆபத்தான இடத்துங்களுக்கு போகாதீங்க. உங்களுக்கு போகணும் அப்படின்னு இருந்தால் கா தாராளமாக நீங்கள் போயிட்டு வாங்க. அதனால் சின்ன சின்ன குழந்தைகளை கூட்டிகிட்டு எதுக்காக இந்த ஆபத்தான இடத்துக்கு போகிறீங்க அப்படின்னு வந்து தெரியலன்னு சொல்லி எல்லாருமே திட்டிக்கிட்டு இருக்காங்க. என்ன போன மாதம் கூட ரேந்தம்பூரில் அப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைய கூட்டிகிட்டு போய் வண்டி வந்து பாதி வழியில நின்று போச்சு. அப்போ வந்து நான் வேறு வண்டியை கூப்பிட்டு போகிறேன்னு வந்து அவர் வந்து இறங்கி போயிட்டார். கிட்டத்தட்ட ரெண்டு மூணு மணி நேரமாக வந்து பார்த்தீங்கன்னா இருட்ட வேற ஆரம்பிச்சிச்சு. அவங்க அஞ்சு மணிக்கு போயிருக்காங்க. ரெண்டு ரெண்டு மணி நேரம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு மணி நேரமாக அவங்க வெயிட் பண்ணியிருக்காங்க, வரவே இல்லை. அதில் ஒரு கை குழந்தையாக இருக்கும். ஒரு வேளை புலி வரல, புலி வந்திருந்தால் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அங்கேருந்து கை குழந்தைய வந்து தூக்கிட்டு போயிருக்கும். அவங்க அந்த வண்டியிலே வந்து வெயிட் பண்ணியிருக்காங்க. புலி வந்துருமோ, சிறுத்தை வந்துருமோ, கரடி வந்துருமோ பயந்து போய் வந்து மொபைலில் உள்ள லைட்டை காட்டு அவங்க வந்து உட்காந்துருக்காங்க. ரெண்டு மூணு மணி நேரம் கழித்து தான் வந்து பார்த்தீங்கன்னா வேறு வண்டி வந்து கூப்பிட்டு போயிருக்கு. அதே மாதிரி இன்னொரு இடத்துலையும் வண்டி வந்து இருக்கு. ஆனால் அதில் ஒரு மணி நேரத்தில் வந்து கூப்பிட்டு போயிட்டாங்க. இப்படின்னு நிறைய இடத்துல நிறைய ஆபத்துகள் வந்து தொடர்ந்து நடந்துகிட்ருக்கு. அப்போவும் வந்து கை குழந்தைய வந்து அந்த அம்மா வந்து கூ காரில் வந்து கூப்பிட்டு போயிருக்காங்க சவாரியில். இந்த மாதிரி ச சின்ன குழந்தைகளை எதுக்காக வந்து கூட்டிகிட்டு போகிறீங்க? நீங்கள் வந்து போகணும் அப்படின்னு வந்தால் ஒரு பெரியவங்க யாராவது வந்து ஹோட்டல் ரூமில் வச்சு அவங்கள்ட்ட விட்டுட்டு வாங்க. மிஞ்சி போனால் ரெண்டு மூணு மணி நேரம் தானே அந்த குழந்தைய வந்து விட்டுட்டு வாங்க. அப்படி குழந்தைய விட முடியாது அப்படின்னா குழந்தை பெருசானோடனே உங்களுக்கு வச்சுக்கலாமே. உங்களுக்கு குழந்தை பெருசாக அந்த சவாரி பெருசாக? அவங்க வந்து சவாரியில் வந்து இப்படி வந்து நல்ல வேளை அந்த குழந்தை வந்து பிழைச்சிது, எவ்வளோ பெரிய விஷயம். அதே மாதிரி தான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்ல வேளை கயிறு கட்டி இறங்கிட்டாங்க. ஒரு வேளை ஏதாவது ஆபத்து இறங்க முடியாதுன்னா இவங்களுக்கு ஒன்றும் இருக்காது, சின்ன குழந்தை தானே, அதை பற்றி வந்து நினைக்கிறதே கிடையாது. எல்லாருக்குமே தான் நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. இவங்க இப்போவே மாட்டிருக்காங்க. இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஆபத்தான ஒரு இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகள வந்து கூட்டிகிட்டு போகாதீங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் கணவன் மனைவி போயிட்டு வாங்க. ஹோட்டல் ரூமில் யாராவது பெரியவங்க இருந்தால் அவங்கக்கிட்ட வந்து குழந்தைகள கொடுத்துட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா போய் ரெண்டு மூணு மணி நேரம் வந்து சுற்றிட்டு வாங்க. அதுதான் வந்து நல்லது. அதை விட்டுட்டு வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகள வந்து கண்டிப்பாக வந்து கூப்பிட்டு போ போகாதீங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு அவசரம் இதுனா ரொம்ப ஒரு கஷ்டம். நல்ல வேளை கயிறு கட்டி இறங்கிட்டாங்க, இல்லைன்னா என்ன ஆயிருக்கும்? சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஆசை, மேலே சாப்பிடணும், அங்கே போகணும், இங்கே போகணும், அது இதுன்ட்டு நிறைய ஆசை. அதனால தான் மாட்டிக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப கவனமாக வந்து இருங்க. எந்த நேரத்தில் போன மாதம் கூட வந்து பார்த்தீங்கன்னா மெட்ராஸ் இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ராட்டினம் வந்து மேலே ரிப்பேர் ஆகி கிட்டத்தட்ட ஆறு ஏழு மணி நேரம் வந்து சிக்கிட்டாங்க. பண்ணவே இல்லை. அவங்கெல்லாம் கதறி துடிச்சு அழுது அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு மணி நேரம் அந்த இடத்துலேயே வந்து இருந்திருக்காங்க. தண்ணி இல்லை, குடிக்க தண்ணி இல்லாமல் சாப்பாடு இல்லாமல் ஆறு மணி நேரம் மாட்டிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தராக அங்கே வந்து சரி பண்ணி ஒரு வழியாக வந்து கூட்டிகிட்டு வந்தாங்க. இந்த மாதிரி நிறைய வந்து சம்பவம் நடக்குது. சில இடத்துல வந்து டெல்லியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல முறிஞ்சு வந்து கீழே வந்துடுச்சு, இன்னொரு இடத்துல அப்படி தான் முறிஞ்சு வந்துடுச்சு. இந்த மாதிரி நிறைய சம்பவங்கள் நடக்குது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து போகிறதுக்கு முன்னாலே வந்து ரொம்ப கவனமாக இருங்க. இது அவசியம் தானா அப்படின்னு யோசிச்சுக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சா கமெண்ட் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். ஆபத்தை என்றைக்குமே விலை கொடுத்து வாங்காதீங்க, பத்திரமா இருங்க. நன்றி, வணக்கம்.